தென்னையில் தென்னை மரத்துக்கும் எந்த கெமிக்கலும் இல்லாமல் எண்ணெய் தயாரிச்சிட்ருக்கோம். தேங்காயிலும் எந்த சல்ஃபர் அப்படிங்கிற எந்த இதுவும் க கலக்காமல் பியூரான எண்ணெய். வெளியே கிடக்கிற முடக்கத்தான் கீரை அப்படிங்கிற ஃப்ரெஷ்ஷாகவும் கொடுத்துட்ருக்கேன், பொடி டைப்லேயும் கொடுத்துட்ருக்கேன். முடக்கத்தான் கீரை வச்சு நல்லெண்ணெய் மூலிமா வந்து ஆயில் அப்படிங்கிறதும் கொடுத்துட்ருக்கேங்க. நிறைய தொக்கு லட்டு வகை நிறையா கற்றுக்கிட்டேன். இருந்தாலும் அவங்கள கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற ஒரு இது கலக்கிறாங்க. அது கலக்காமல் கொடுக்கணும் அப்படின்னு எங் எண்ணெய் ஆட்டி அதை கா ஃபில்ட்ரு பண்ணி அதில் உண்டான எண்ணெய் கொடுத்துட்ருக்கோங்க. அது இல்லாமல்
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal லேபரேட்டரிஸ்னு ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். அந்த இருபத்தஞ்சு வருஷம் கடந்து வந்த பாதையை சில்வர் ஜூப்ளியாக இன்றைக்கி நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு முறையும் தொழில் முனைவர்களை கூப்பிட்டு நம்ம வந்து அவங்கள பேச வச்சு அதை வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணி மக்களுக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஏழாவது பேட்ச் ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்துமதின்றவங்க வந்திருக்காங்க. தென்னையில் மதிப்பு கூட்டும் பொருள் அவங்க பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம், சரிங்களா?
வணக்கங்க, என் பேர் Indhumathi செந்தில்குமார். நான் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் கன்னிவாடிங்கிற கிராமத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். நான் தென்னையில் மதிப்பு கூட்டல் பண்ணிகிட்ருக்கோங்க. தென்னையில் எந்த தென்னை மரத்துக்கும் எந்த கெமிக்கலும் இல்லாமல் எண்ணெய் தயாரிச்சிட்ருக்கோம். தேங்காயிலும் எந்த சல்ஃபர் அப்படிங்கிற எந்த இதுவும் க கலக்காமல் பியூரான எண்ணெய் எண்ணெய் ஆட்டி அதை கா ஃபில்ட்ரு பண்ணி அதில் உண்டான எண்ணெய் கொடுத்துட்ருக்கோங்க. அது இல்லாமல் வெளியே கிடக்கிற முடக்கத்தான் கீரை அப்படிங்கிற ஃப்ரெஷ்ஷாகவும் கொடுத்துட்ருக்கேன், பொடி டைப்லேயும் கொடுத்துட்ருக்கேன். mudakathan keerai வச்சு நல்லெண்ணெய் மூலிமா வந்து ஆயில் அப்படிங்கிறதும் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் எனக்கு வந்து தேடல் அதிகமாக இருக்கிறனால இந்த இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் இங்கே வந்திருக்கேன். ஒரு மேம் கிளாஸ் மூலிமா நிறைய தொக்கு லட்டு வகை நிறையா கற்றுக்கிட்டேன். இருந்தாலும் அவங்கள கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற ஒரு இது கலக்கிறாங்க. அது கலக்காமல் கொடுக்கணும் அப்படின்னு எங்கே ஆர்கானிக்காக கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய தேடல் பண்ணிகிட்டு இருக்கேங்க. மில்லட்டில் ரொம்பவே கருப்பு கவுனி அரிசி மூலிமா அந்த நல்ல ஹெல்த்தியான அரிசி அரிசி மூலிமா லட்டு சூப்பர் டைப் அப்படியெல்லாம் கொஞ்சம் நல்ல மக்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாக கிடைக்கணும் அப்படிங்கிறது நிறைய தேடலில் போயிட்டுருக்கேன். நாங்கள் வந்து இது பண்ணுறது எண்ணெயும் முடக்கத்தான் கீரை வந்து mudakathan thailam இது மட்டும் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் சின்ன பொட்டிக்கு வச்சுருக்கேன். இருந்தாலும் அது ப வருமானம் பத்தலை அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கு வந்து ஒரு ஆர்கானிக்காக ஒரு ஹெல்த்துக்கு நல்லதாக கிடைக்கணும், எந்த கெமிக்கலும் இல்லாமல் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் இப்போ இப்படி போயிட்டுருக்கேங்க. ஏன் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, நான் ஒரே பொண்ணு தாங்க. எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு நிறையா விவசாய நிலம் இருக்குது. இருந்தாலும் அப்பா அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு எதுவும் இல்லை, லவ் மேரேஜ் தான். நம்மளுக்குன்னு எது வந்து நம்ம சம்பாரித்து நம்ம ச நம்ம வாங்கி வீடு வாங்கி நம்ம நம்ம நல்லா ஒரு தொழில் பண்ணி அதில் சம்பாரித்து நம்ம வாழ்கிறதும் அப்பா மூலிமா வாங்கி வாழ்கிறதும் ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? நம்ம மூலிமா சம்பாரித்து நம்ம குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம் அது அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸ் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் மக்களுக்கு நல்ல முறையில் எந்த கெமிக்கலும் இல்லாமல் நல்ல முறையில் கொடுக்கணுங்கிற முறையில் மில்லட்டில் எல்லாம் நல்லா கிளாஸ் கற்றுட்டு இப்போ பழகிட்டு இருக்கேங்க. இதான் எங்கள் எங்கள் விவசாய நிலத்திலிருந்து வர்ற எண்ணெயும் mudakathan keerai, mudakathan thailam வந்து நாங்கள் ஒரிஜினலாக எந்த இது இல்லாமல் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஏதாச்சும் வேணும் தேவைப்பட்டவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துக்கிறேன், பார்த்துக்கோங்க.
Indhumathi மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க சொல்ல வந்த கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க யாரை நம்பியும் நான் இல்லை, நான் எனக்கு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற கருத்து தான் சொல்ல வந்திருக்காங்க. அப்படி தானேங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ அப்படி இல்லை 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 அதான் அதானுங்க.
நீங்கள் நீங்கள் சொன்ன கண்டென்ட்லேருந்து நான் அதை தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் எங்கள் அப்பாவை நம்பியும் இருக்க மாட்டேன், என் ஹஸ்பண்டை நம்பியும் இருக்க மாட்டேன். நான் என் குழந்தைங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் ஒரு பிஸ்னஸ் பண்ணி நான் வந்து என் குழந்தைங்கள நல்லபடியாக படிக்க வச்சு என் பிஸ்னஸை நல்லா முன்னுக்கு கொண்டு வரணுன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. மிக சிறப்பு. அவங்களுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். ரொம்ப இன்னோசென்ட்டாக பேசினாங்க. டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் இருக்குது. அவங்க தயார் பண்ணுற பொருள் ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் அவங்கள நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நன்றி.